பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத். ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி வ யுமின் பில்லாஹி ஃபகத் இஸ்தம்ஸக பில் உர்வத்தில் உஸ்கா. வகால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அகீதா சம்பந்தமான ஒரு சில முக்கியமான விஷயங்களை பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்று லா இலாஹ இல்லல்லாஹ் விலுள்ள நஃபியும் இஸ்பாத்தும், நிராகரித்தலும் உறுதிப்படுத்துதலும் என்ற விஷயத்தை இந்த பாடத்தில் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அவனை மட்டுமே வணங்குவதற்காக படைத்துள்ளான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் உள்ள பல்வேறு இடங்களில் அவன் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்று பல இடங்களில் பேசுகின்றான் என்பது நமக்கு தெரியும். சூரத்துல் கஹஃபினுடைய இறுதி வசனம், குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹித். என்னிடத்தில் வஹி மூலமாக அறிவிக்கப்படுவது என்னவென்றால், உங்கள் வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் மட்டும்தான், அவன் மட்டும்தான், அவன்தான் உண்மையான வணக்கத்திற்குரியவன். அன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், இன்னமா ஹுவ இலாஹும் வாஹித். சூரத்துன் நஹ்லில் ஓரிடத்தில் வணக்கத்திற்குரியவன், வணக்கத்திற்குரிய நாயன் அவன் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான் என்று பல இடங்களில் நாம் இது போன்ற வசனங்களை பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வாக்கியத்தில் நாம் சற்று கவனித்தோம் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்ற விஷயத்தை நம்பிக்கை கொள்ளுமாறு நம்மை ஒரு புறம் ஏவுகின்றான். அதே நேரத்தில் பொய் தெய்வங்களை, அசத்தியத்தை, பாத்திலை, தாகூத்தை, தவறான கடவுள்களை, அல்லாஹ் அல்லாதவற்றை வணக்கத்திற்குரியவர்களாக ஆக்க வேண்டாம் என்ற விஷயத்தையும் அழுத்தமாக சொல்கின்றான். அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்று சொல்லுவது ஒரு பாதி. இன்னொரு பாதி என்னவென்றால், அல்லாஹ் அல்லாதவர்களை, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவர்களாக மக்கள் எதனையெல்லாம் ஆக்கி கொண்டார்களோ அத்தனை பொய் தெய்வங்களையும் நிராகரிப்பது. லா இலாஹ இல்லல்லாஹு. சாதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்று ஏற்றுக்கொள்ளாமல், அல்லாஹ்வை தவிர எதுவெல்லாம் வணங்கப்படுகின்றதோ அதுவெல்லாம் வணக்கத்திற்குரியவர்கள் அல்ல, அதையெல்லாம் வணக்கத்திற்கு தகுதி பெற்றவர்கள் அல்ல, தகுதி பெற்றவர்கள் கிடையாது என்று முதலில் நிராகரிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அனைத்து வணக்க வழிபாடுகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மட்டுமே உரியன என்று உறுதிப்படுத்துவது, நம்பிக்கை கொள்வது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இரண்டு விஷயங்களும் லா இலாஹ இல்லல்லாஹுவில் உள்ளன. லா இலாஹா வணக்கத்திற்குரியவர்கள் யாரும் கிடையாது, இந்த தகுதி யாரிடத்திலும் கிடையாது என்று முதலில் நிராகரித்து, அந்த தகுதி யாரிடத்தில் மட்டும்தான் உள்ளது என்றால் இல்லல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்தில் மட்டும்தான் உள்ளது என்று அதனை நாம் உறுதிப்படுத்துகின்றோம். ஆக குரானிலும் சுன்னாவிலும் இதனுடைய ஆதாரங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான இடங்களில் இந்த விஷயத்தை நாம் பார்க்க முடியும். இதனை அந்நஃப்யு வல் இஸ்பாத்து ஃபி கலிமத்தி தௌஹீத் என்று சொல்லுவார்கள். அதாவது கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹுவில் உள்ள நிராகரித்தலும் உறுதிப்படுத்துதலும். எதனை உறுதிப்படுத்துகின்றது? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்ற விஷயத்தை உறுதிப்படுத்துகின்றது. ஆனால் அதற்கு முன்பாக லா இலாஹ, அல்லாஹ் அல்லாத எவையெல்லாம் மக்கள் தெய்வங்களாக ஆக்கி கொண்டார்களோ அத்தனை பாத்திலையும் அசத்தியத்தையும் தாகூத்தையும் முதலாக முதலாக நிராகரித்து பிறகுதான் நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். இதற்கான ஆதாரங்களை நாம் பார்ப்போம் என்றால், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ லா இலாஹ இல்லல்லாஹ் என்றெல்லாம் இங்கெல்லாம் குர்ஆனிலே வருகின்றதோ இந்த அர்த்தம்தான், இந்த அழுத்தம்தான் அதில் உள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, வணக்கத்திற்கு தகுதியானவர்கள் யாருமே கிடையாது என்பதை நிராகரித்து அதற்கு பிறகுதான் இல்லல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்ற உண்மையை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். இதைத்தான் நாம் குர்ஆனிலே பார்க்க முடிகின்றது. ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சி சூரத்துல் பக்கராவினுடைய இருநூற்றி ஐம்பத்தி ஐம்பா ஐந்தாவது வசனம். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ஆயத் லா இக்ராஹ ஃபித்தீன் கத் தபையன ருஷ்து மினல் கை ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி வயுமின் பில்லாஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில், சூரத்துல் பக்கராவினுடைய இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனம், இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு பேசுகின்றான்? ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி வயுமின் பில்லாஹி, யார் தாகூத்தை நிராகரித்து அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வார்களோ, ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி, முதலாவதாக அல் குஃப்ரு பித்தாகூத், அதாவது அல்லாஹ்வை தவிர எதுவெல்லாம் வணங்கப்படுகின்றதோ, அல்லாஹ்வை தவிர எதுவெல்லாம் வணங்கப்படுகின்றதோ அதையெல்லாம் இறைவன்களாக நாம் ஆக்கிக்கொள்ள முடியாது என்பதை நாம் முதலாவதாக சொல்லி, ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி வயுமின் பில்லாஹி, பிறகு அல்லாஹுவின் மீது உறுதியான நம்பிக்கை யார் கொள்கின்றார்களோ இவர்கள்தான் ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா, இவர்கள்தான் உறுதியான கயிற்றை பற்றி பிடித்து கொண்டார்கள் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி வயுமின் பில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹ், முதலில் தவறான தெய்வங்களை, அல்லாஹ் அல்லாதவர்களை, அல்லாஹ்வை தவிர எதையெல்லாம் மக்கள் தெய்வங்களாக ஆக்கிக் கொண்டார்களோ அதையெல்லாம் நிராகரித்து பிறகு அல்லாஹ்வை அவன் மட்டும்தான் அனைத்து வணக்கங்களுக்கும் உரியவன் என்பதை உறுதியாக நம்பி இவர்கள்தான் உறுதியான கயிற்றை, தௌஹீதினுடைய உறுதியான கயிற்றை பை பற்றி பிடித்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புகழ்ந்து பேசுகின்றான். ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி வயுமின் பில்லாஹி ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா லன் ஃபிஸாம லஹா என்று நாம் இந்த வசனத்திலே பார்க்க முடியும். ஆக கண்ணியமிக்கவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது சாதாரணமாக அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்று ஏற்றுக்கொள்வதல்ல. மாறாக அல்லாஹ் அல்லாத எதையெல்லாம் மக்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் நாம் தவறாக நாம் விசுவாசிக்க வேண்டும். அதனை முதலில் நிராகரிக்க வேண்டும். அவையெல்லாம் வணக்கத்திற்குரியவர்கள் கிடையாது என்று நாம் மனதார அதனை நிராகரிக்க வேண்டும். எந்த வணக்க வழிபாட்டிற்கும் அது தகுதி பெற்றது கிடையாது என்பதை நாம் உறுதியாக நம்பி பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான் அனைத்து வணக்க வழிபாடுகளுக்கும் தகுதி பெற்றவன் என்று உறுதியாக நம்புவது. நிராகரித்தல், உறுதிப்படுத்துதல். அல்லாஹ் அல்லாதவர்களை இறைவன்களாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனை முதலில் நாம் நிராகரிக்க வேண்டும். பிறகு இல்லல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான் அனைத்து வணக்க வழிபாடுகளுக்கும் தகுதி பெற்றவன் என்று நாம் உறுதி செய்வது. சூரத்துன் நஹலினுடைய முப்பத்தி ஆறாவது வசனம், சூரத்துன் நஹல் முப்பத்தி ஆறாவது வசனம். இதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்திர் ரசூலன், நாம் ஒவ்வொரு சமூகத்தாரிடமும் ஒரு தூதரை அனுப்பினோம். வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்திர் ரசூலன் அனிஅ்புதுல்லாஹ, எந்த செய்தியை கொண்டு அவர்கள் வந்தார்கள்? நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வையே நீங்கள் இபாதத்து செய்யுங்கள். வஜ்தனிபு தாகூத், மேலும் தாகூத்தை தவிர்த்து விடுங்கள், தாகூத்திலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். தாகூத் என்றால் அல்லாஹ் அல்லாத எது எதுவெல்லாம் வணங்கப்படுகின்றதோ எதுவெல்லாம் வணங்கப்படுகின்றதோ அதனை நாம் தாகூத் என்று சொல்லுவோம். தவறான தெய்வங்கள், பொய் தெய்வங்கள், அதையெல்லாம் நிராகரிக்க வேண்டும், அதிலிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்றுதான் அனைத்து நபி தூதர்களும் சொன்னார்கள். சூரத்து நஹலினுடைய முப்பத்தி ஆறாவது வசனம். அனிஅ்புதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை இபாதத்து செய்யுங்கள், அதே நேரத்தில் தாகூத்திலிருந்து நீங்கள் விலகியிருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு நபி நபியிடமும் வஹி மூலமாக அறிவித்துள்ளான். இதன் பக்கம்தான் அனைத்து நபிமார்களும் மக்களுக்கு அழைத்தார்கள். கண்ணியமிக்கவர்களே, இவ்வாறு தான் நாம் முழு குர்ஆனிலும் தாகூத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும், அனைத்து வணக்க வழிபாடுகளும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் செய்ய வேண்டும் என்ற உண்மையை நாம் பல இடங்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனை நம்மிடத்தில் தெளிவாக்கும் வகையில் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ரினுடைய சுன்னாவில் ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்பு இரண்டு ரக்காத்துகள் தொழுவார்கள். அதில் எதனை ஓதுவார்கள் என்றால் சூரத்துல் காஃபிரூன் முதலாவது ரக்காத்திலும் சூரத்துல் இஹ்லாஸ் இரண்டாவது ரக்காத்திலும் ஓதுவார்கள். இதில் என்னதான் உள்ளது? இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவில் உள்ள நஃபியும் இஸ்பாத்தும், அதாவது பொய் தெய்வங்களை நிராகரிப்பது, அல்லாஹுவை மட்டும் வணக்கத்திற்கு உரியவன் என்று உறுதியாக நம்புவது, இந்த விஷயங்கள்தான் சூரத்துல் காஃபிரூன், சூரத்துல் இஹ்லாஸில் சொல்லப்பட்டுள்ளது. குல் யா ஐயுஹல் காஃபிரூன், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நிராகரிப்பாளர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்குவதை நான் வணங்க முடியாது. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத், நீங்கள் நான் எதனை வணங்குகின்றேனோ அதனை நீங்கள் வணங்குவதில்லை என்று ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை உங்களுடைய பொய் தெய்வங்கள் வேறு, நான் வணங்கக்கூடிய மேலான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேறு, நான் வணங்குவது வேறு, நீங்கள் வணங்குவது வேறு, நான் வணங்குவ வணங்குபவற்றை நீங்கள் வணங்குவதில்லை, நீங்கள் எதனை வணங்குகின்றீர்களோ அதனை நான் வணங்க முடியாது என்று நாம் தெள்ளத் தெளிவாக நம்முடைய கொள்கையை நாம் வெளிப்ப வெளி வெளிப்படுத்துகின்றோம். லகும் தீனுக்கும் வலியதீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எங்களுக்கு என்று நாம் அதனை ஏற்றுக்கொள்வதில்லை, மாறாக அதனை நிராகரிக்கின்றோம். உங்களுடைய அசத்திய மார்க்கம், அதனுடைய விளைவு, அதனை நீங்கள் பார்க்கவிருக்கின்றீர்கள். என்னுடைய சத்திய மார்க்கம், நான் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கின்றேன், அதனுடைய கூலி எனக்கு அல்லாஹ்விடத்திலே கிடைக்கவிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை பொருந்திக் கொள்வான். நான் செய்வது சரி, நீங்கள் எதனை செய்கின்றீர்களோ அது தவறானது என்று நாம் முதலில் இதனை வெளிப்படுத்தி தெளிவாக்கி பிறகு இரண்டாம் ரக்காத்தில் சூரத்துல் இஹ்லாஸை ஓதுகின்றோம். இல்லல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன். அவன் யார், அவனுடைய தன்மைகள் என்ன? குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் பிறக்கவும் இல்லை, பிறக்கப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாருமே கிடையாது என்று நாம் இந்த உண்மையை தெளிவாக்குகின்றோம். ஆக கண்ணியமிக்கவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஃபஜ்ரிற்கு முன்பு இரண்டு ரக்காத்துகள் சுன்னா தொழுகை தொழும் பொழுது இந்த சூறாக்களை நாம் ஓதுகின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு செய்வதற்கு நம்மை கற்றுத்தந்துள்ளார்கள். முதல் ரக்காத்தில் லா இலாஹா வினுடைய உண்மையை நாம் தெளிவாக்குகின்றோம். இரண்டாம் ரக்காத்தில் சூரத்துல் இஹ்லாஸ் மூலமாக இல்லல்லாஹ் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்ற உண்மையை நாம் உறுதிப்படுத்துகின்றோம். இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, ஹதீஸிலும் நாம் பார்த்தோம் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவாகியுள்ளது. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி வகஃபர பிமா யுஅபது மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்கள் வணங்கப்படுவதை நிராகரிக்கின்றார்களோ, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ் அல்லாத பொய் தெய்வங்களை நிராகரிப்பாரோ, வகஃபர பிமா யுஅபது மின் தூனில்லாஹ் ஹரும மாலுஹு வதமுஹு, அவருடைய செல்வமும் அவருடைய உயிரும் பாதுகாப்பு பெறும். வஹிசாபுஹு அலல்லாஹ், மேலும் அவருடைய விசாரணை அல்லாஹ்வின் மீது உள்ளது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே இந்த இரண்டு விஷயங்களையும் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது சாதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்று ஏற்றுக்கொள்வது கிடையாது. மாறாக இது தௌஹீதினுடைய ஒரு பாதி, தௌஹீதினுடைய ஒரு பகுதி. மற்றொரு பகுதி அல்லாஹ் அல்லாத பொய் தெய்வங்களை எதையெல்லாம் மனிதர்கள் தெய்வங்களாக ஆக்கி கொண்டார்களோ அத்தனை பொய் தெய்வங்களையும் முதலாவதாக நிராகரித்து பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை உறுதியாக நம்பிக்கை கொள்வது. இதுதான் முழுமையான தௌஹீத், இதுதான் முழுமையான ஈமான். இதைத்தான் நாம் குரானிலும் சுன்னாவிலும் பார்க்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் குரானையும் சுன்னாவையும் சரியாக விளங்கி எவ்வாறான ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்தில் கேட்கின்றானோ அவ்வாறான ஈமானை நாம் பெறுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் உதவி செய்வானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. ஆமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மத்.